திடீர் விபத்துகளில் சிக்கி உடலை விட்டு வெளியேறும் ஆத்மாக்கள் எங்கே செல்கின்றன? திடீர் விபத்துகளில் உடல் துறக்கும் ஆத்மாக்கள் எங்கே செல்கின்றன? அவற்றின் முதல் அழைப்பு என்ன? அது வார்த்தைகளில் அல்ல, ஒருவித ஆற்றலில் ஒலிக்கும் வேதனைதானா என்ற கேள்விகள் உங்களுக்கு எப்போதாவது தோன்றியிருக்கிறதா? ஒரு நபர் விமானத்தில் உயிருடன் எரியும் போதும் ஒரே கணத்தில் அவரது மூச்சு, அவரது பெயர், அவரது இருப்பு அனைத்தும் சாம்பலாகிப் போகும்போதும் அந்த ஆத்மாவின் முதல் அழைப்பு என்னவாக இருக்கும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இந்த வீடியோ ஒரு சாதாரண கதை அல்ல. இது மரணத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு தகவல்களை மட்டும் அளிக்காது, அது உங்களை உள்ளே தொடும். உங்கள் கேள்விகளையும் உங்கள் பயங்களையும் நீங்கள் இழந்த அன்புக்குரியவர்களின் நினைவுகளையும் ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க வைக்கும். நீங்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் இது வெறும் தற்செயல் அல்ல. எங்கோ உங்கள் ஆத்மாவுக்கு ஏதோ கேட்க வேண்டும், ஏதோ புரிந்து கொள்ள வேண்டும், அது மறந்து போன ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும் என்று தெரியும். இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரை பார்த்தால் நீங்கள் இந்த விஷயத்தை மட்டுமல்ல, உங்களையும் கொஞ்சம் அறிந்து கொள்வீர்கள் என்று நான் உறுதியளிக்கிறேன். எனவே இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் இறுதி வரை பார்க்கவும், இடையில் விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் ஆத்மாவின் அழைப்பு முழுமையற்றதாகிவிடும். இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டால் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் செய்யவும். இதனால் இது போன்ற ஆழ்ந்த பயணங்கள் உங்களை வந்தடையும். மேலும் கமெண்டில் நான் ஆத்மாவின் அழைப்பை கேட்கிறேன் என்று எழுதுங்கள். ஏனென்றால் நீங்கள் எழுதும்போது நீங்கள் விழித்திருக்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறி அது. எனவே இப்போது இந்த அமைதியான, மர்மமான மற்றும் தெய்வீக பயணத்தை பரமஹம்ஸ யோகானந்தரின் உணர்வுடனும் பிரபஞ்சத்தில் இன்னும் ஒலிக்கும் முதல் அழைப்புடன் தொடங்குவோம். ஒரு உயிருள்ள நபர் விமானத்தில் எரிந்து கொண்டிருக்கும் போது, அவரது தோல் கத்திக் கொண்டிருக்கும் போது, மூச்சு திணறிக் கொண்டிருக்கும் போது முறிந்து விடாத ஒன்று உண்டு. அதுதான் உணர்வு. அந்த எரியும் உடலிலிருந்து வெளிப்படும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத, புலப்படாத அழைப்பு. வார்த்தைகள் இல்லை, மொழி இல்லை, ஒரு அதிர்வு மட்டுமே. வானத்திலும் இல்லை, பூமியிலும் இல்லை. அந்த அழைப்பு ஆத்மாவின் முதல் அழைப்பு. இந்த அழைப்பு யாருக்குச் செய்யப்படுகிறது? அது கடவுளை அழைக்கிறதா, அல்லது தாயையா, அல்லது தன் குழந்தைகளுக்காக ஏதேனும் சொல்கிறதா, அல்லது வெறும் நடுங்கிய பயத்தில் உறைந்து போய் அந்த அக்னியிலிருந்து வெளியேற விரும்புகிறதா? சில நிமிடங்களுக்கு முன்பு வரை சிரித்துக் கொண்டிருந்த, யோசித்துக் கொண்டிருந்த, மொபைலில் பேசிக் கொண்டிருந்த அந்த உணர்வு இப்போது நெருப்பில் எரிந்து வேறு ஏதோ ஒரு உலகத்தை நோக்கிச் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அது தயாராக இருந்ததா?
இன்றைய தினம் கடைசி நாளாக இருக்கும் என்று அது எப்போதாவது நினைத்ததா? நாளை காலை எழுந்திருப்போம், பிறகு அலுவலகம் செல்வோம், அல்லது அன்புக்குரியவர்களுடன் சண்டையிடுவோம், அல்லது புதிய போன் வாங்குவோம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இப்போது தன் உடலிலிருந்து பிரிந்துவிட்ட அந்த ஆத்மா இவை அனைத்தையும் நினைப்பதில்லை. அதன் முதல் உணர்வு என்ன நடந்தது, இது என்ன என்பதுதான். பின்னர் ஒரு அதிர்வு வருகிறது, நடுங்கும் அதிர்வு. அது சத்தமும் இல்லை, சப்தமும் இல்லை. அது ஒரு காஸ்மிக் அமைதி. அதில் ஆத்மா பேசிக் கொண்டிருக்கிறது. தான் இறந்துவிட்டாள் என்பதை அது கூட புரிந்து கொள்வதில்லை. உணர்வு உடலிலிருந்து வெளியேறியவுடன் அது தனது எரியும் உடலையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்கிறது. சுற்றிலும் தீப்பிழம்புகள், மக்கள் கத்துகிறார்கள். ஆனால் இப்போது அது தானாக கத்த முடியாது. அதன் தொண்டை, அதன் நாக்கு எல்லாம் அங்கேயே நின்றுவிட்டது. இப்போது இருப்பது எல்லாம் நான் மட்டுமே, தூய நான். மேலும் அது இப்போது என்ன என்று யாருமில்லை, தன்னை தானே கேட்கிறது. நாம் எரியும் போது ஆத்மா எரிவதில்லை என்று நீங்கள் எப்போதாவது சிந்தித்திருக்கிறீர்களா? நெருப்பு உடலை தொடுகிறது, ஆனால் உணர்வை தொடுவதில்லை. உணர்வு அனைத்தையும் பார்க்கிறது, ஒரு கனவு கலைந்து போவது போல. மேலும் அது முதல் முறையாக உண்மையானது எது என்று பார்க்கிறது. அப்போது ஒரு அதிர்ச்சி ஏற்படுகிறது, உணர்வு இழுக்கப்படுகிறது. எந்த பக்கம், எங்கே, யார் இழுக்கிறார்கள், அதற்கு புரியவில்லை. சில ஆத்மாக்கள் அழுகின்றன, கத்துகின்றன, எதிர்க்கின்றன. ஏனென்றால் அவற்றின் மனதில் நிறைய அபூரணமானவை உள்ளன. சில ஆத்மாக்கள் மௌனமாக இருக்கின்றன. அவை இவை அனைத்தும் ஏற்கனவே தெரிந்திருப்பது போல. ஆனால் ஒருபோதும் தியானத்தின் ஸ்பரிசத்தை கூட உணராத ஆத்மாக்கள் சிதறிப் போகின்றன. அவற்றின் அதிர்வு பயமாக மாறுகிறது. பயம் ஒரு கனமான சுமை போல ஆத்மாவை கீழே தள்ளுகிறது. பின்னர் அது எவ்வளவு சீக்கிரம் வானத்தில் பறக்க விரும்பினாலும் அது பறக்க முடியாது. ஏனென்றால் அதன் சுமை, அதன் மோகம், அதன் கோபம், அதன் ஆசைகள் அதை தடுத்து நிறுத்துகின்றன. அப்போது ஆத்மாவின் முதல் அழைப்பு தொடங்குகிறது. இது இந்த வாழ்க்கையில் அல்ல, ஆனால் வாழ்க்கைக்கு அப்பால் இருக்கும். இந்த அழைப்பை புரிந்து கொள்வது, கேட்பது மற்றும் அங்கீகரிப்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். ஏனென்றால் அடுத்த விமானம் யாருக்கு எப்போது என்று யாருக்கும் தெரியாது. இப்போது கேள்வி என்னவென்றால், ஆத்மா எரியும் உடலிலிருந்து வெளியே வரும்போது அது எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறது? அது தானாகவே முன்னேறுகிறதா, அல்லது ஒரு வழிகாட்டி, ஒரு உணர்வு அதை அழைத்துச் செல்ல வருகிறதா? மேலும் அந்த கணம் உணர்வு உடலிலிருந்து பிரியும் போது ஆத்மா ஒரு வெற்றிடத்தில் இருப்பது போல, உடல் இல்லை, உறுதியான தரை இல்லை, திசை இல்லை, ஒரு நுண்ணிய அதிர்வு மட்டுமே. ஆனால் அந்த அதிர்விலேயே ஆத்மாவின் அடுத்த பாதை மறைந்திருக்கிறது. மரணத்திற்குப் பிறகு ஆத்மா நேராக மேலே செல்கிறது என்று பலர் நம்புகிறார்கள். ஆனால் இந்த விஷயம் முழுமையற்றது. ஆத்மாவின் இயக்கம் அதன் கடைசி எண்ணம், கடைசி உணர்வு மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக அதன் முழு வாழ்க்கை முறை ஆகியவற்றால் தீர்மானிக்கப்படுகிறது.
வாழ்க்கை மோகம், பேராசை, கோபம், வெறுப்பு ஆகியவற்றில் கழிந்திருந்தால் மரணத்திற்குப் பிறகும் ஆத்மா அதே குறைந்த அதிர்வுள்ள உலகங்களில் சிக்கிவிடும். விமானம் எரியும் போதும் உடல் சாம்பலாகும் போதும் ஆத்மா உடனடியாக விடுவிக்கப்படுவதில்லை. அதன் இயக்கம் அது வாழ்நாளில் ஈட்டிய ஆற்றலைப் பொறுத்தது. அதனால்தான் யோகானந்தர் மீண்டும் மீண்டும் சொல்வார், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே உங்கள் மரணத்திற்குப் பிறகு உங்கள் பாதையாக மாறும். இப்போது தனது எரிந்த உடலை பார்த்து கொண்டிருக்கும் அந்த ஆத்மாவை கற்பனை செய்து பாருங்கள். என் குழந்தைகள் சாப்பிட்டிருப்பார்களா? அல்லது என் வங்கிக் கணக்கு என்ன ஆகும்? அல்லது ஏன் இன்று வீட்டில் சண்டையிட்டு வெளியே வந்தேன் என்று அது நினைக்கிறது. இந்த எண்ணங்கள் அதை அங்கேயே நிறுத்திவிடுகின்றன. அங்கிருந்துதான் அதன் உடல் கனமாகி எழ முடியாமல் போகிறது. அங்கிருந்துதான் அலைந்து திரியும் பயணம் தொடங்குகிறது. ஆனால் சில ஆத்மாக்கள் உள்ளன. அவை எளிதாக மேலே எழுகின்றன. இது நிரந்தரமான உடல் அல்ல. இந்த வாழ்க்கை ஒரு கனவு. இந்த எரிதல் ஒரு முடிவு அல்ல, ஒரு கதவு மட்டுமே என்று அவற்றுக்கு முன்பே தெரிந்திருப்பது போல. அத்தகைய ஆத்மாக்கள் உயர்ந்தவை, ஊர்த்வாகமி. அவை மேலே எழுகின்றன, லேசான நீல நிற, சில சமயங்களில் பொன்னிற ஒளியை நோக்கி. இப்போது நீங்கள் யோசிப்பீர்கள், ஆத்மாவுக்கு எங்கே போக வேண்டும் என்று யார் சொல்கிறார்கள்? அதை மேலே இழுப்பது யார்? யோகானந்தர் கூறுகிறார், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு உண்மையான குருவுடன் தொடர்பு கொண்டிருந்தால் மரண நேரத்தில் அதே உணர்வு உங்களுக்கு வழிகாட்டும். ஒரு தெய்வீக உணர்வு வந்து ஆத்மாவைச் சுற்றி வளைத்து மேலே கொண்டு செல்கிறது. ஆனால் ஒருபோதும் எந்த தியானத்துடனும் எந்த குருவுடனும் எந்த உண்மையுடனும் தொடர்பு கொள்ளாதவர்களுக்கு யாரும் வருவதில்லை. அத்தகைய ஆத்மாக்கள் அந்தரத்தில் தனியாக அலைந்து திரிகின்றன. அந்த தனிமையே அவற்றை மீண்டும் மீண்டும் அலைந்து திரிய வைக்கிறது. சில ஆத்மாக்கள் தங்கள் உடலைச் சுற்றியே அலைந்து திரிகின்றன, இறுதிச் சடங்குகளுக்குப் பிறகும் கூட, ஏனென்றால் தங்கள் உடல் இப்போது இல்லை என்பதை அவை நம்ப மறுக்கின்றன. அவற்றின் மனம், மோகம் மற்றும் அடையாளம் உடலுடன் மிகவும் பிணைந்திருப்பதால் அவை ஆத்மாவாக இருந்தபோதிலும் நான் என்பதை அந்த உடலில் தேடிக் கொண்டிருக்கின்றன. இதுதான் மரணத்திற்கு பிந்தைய மிகப்பெரிய வேதனை. நீங்கள் ஒரு ஆத்மாவாக மாறிவிட்டீர்கள், ஆனால் இன்னும் உங்கள் உடலுக்கு திரும்ப விரும்புகிறீர்கள். அது இப்போது இல்லை. இப்போது கற்பனை செய்து பாருங்கள், ஒரு ஆத்மா எரியும் சடலத்தை பார்த்து கொண்டு நான் உயிருடன் இருக்கிறேன், நான் உயிருடன் இருக்கிறேன் என்று கத்துகிறது. ஆனால் யாரும் கேட்பதில்லை. ஏனென்றால் அதன் குரல் இப்போது இல்லை, அதன் உடல் இப்போது இல்லை. இப்போது ஒரு அதிர்வு மட்டுமே உள்ளது. அந்த அதிர்வு கனமாக இருந்தால் அது கீழே விழுகிறது. ஆனால் அது லேசானதாக, அமைதியானதாக, அன்பால் நிறைந்ததாக இருந்தால் அது பறக்கிறது. யோகானந்தர் கூறினார், மரணம் என்பது உடல் அழியும் கணம் அல்ல, மரணம் என்பது ஆத்மா தனது திசையை இழக்கும் கணம். மேலும் ஆத்மாவின் திசை அதன் முழு பயணமாகிறது, வாழ்க்கையின் ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு உணர்வு ஆகியவற்றால். இப்போது கேள்வி என்னவென்றால், ஒருவேளை ஆத்மா கீழே விழுந்து அலைந்து திரிந்தால் அதை யாராவது உயர்த்த முடியுமா? யாராவது அதை விடுவிக்க முடியுமா? அல்லது அது எப்போதும் இருளில் அலைந்து திரிகிறதா? நாம் மரணம் என்று அழைக்கப்படுவது உடலின் கரைசல் மட்டுமே. ஆனால் ஆத்மா இறப்பதில்லை. அது வெறுமனே விடுவிக்கப்படுகிறது அல்லது மேலும் சிக்கிக் கொள்கிறது. ஆத்மா சிக்கிக் கொள்ளும் போது அதன் அதிர்வு அமைதியாக இருப்பதில்லை, அது ஒலிக்கிறது. அது கண்ணுக்குத் தெரியாது, ஆனால் உணரப்படும். ஒரு ஆத்மா முழுமையடையாத ஆசைகள், மோகம், கோபம் அல்லது கடமைகளுடன் உடலை விட்டு வெளியேறும்போது அதன் முதல் அழைப்பு முழுமையடைவதில்லை. அந்த அழைப்பு யாருக்கும் கேட்காது. ஆனால் அது ஒரு கண்ணுக்குத் தெரியாத கிளர்ச்சியாக இருக்கிறது. சில சமயங்களில் யாருடைய கனவிலும், சில சமயங்களில் யாருடைய பயத்திலும், சில சமயங்களில் யாருடைய அருகிலும் ஒரு விசித்திரமான இருப்பாக. இப்போது சிந்தியுங்கள், இறப்பதற்கு முன் யாரையும் மன்னிக்காத, கோபத்திலிருந்த அல்லது அன்புக்குரியவர்களை சந்திக்க வேண்டிய ஒரு ஆத்மா எப்படி அமைதியைக் காணும்? அது ஒரு காற்று போல அல்ல, ஆனால் ஒரு உணர்வு போல திரும்புகிறது. பலமுறை மக்கள் யாரோ என் அருகில் இருந்தது போல உணர்ந்தேன் அல்லது இன்று அம்மா கனவில் அழுவதை பார்த்தேன் என்று சொல்கிறார்கள். இதை நாம் வெறும் உணர்வுகள் என்று ஒதுக்கிவிடுகிறோம். ஆனால் இது எங்கோ சிக்கித் தவிக்கும் ஒரு உணர்வின் அழைப்பு. தன்னை யாராவது கேட்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், விடுவிக்க வேண்டும் என்று அது விரும்புகிறது. யோகானந்தர் சொல்வார், இறந்த ஆத்மாக்கள் இறப்பதில்லை. யாராவது அவற்றை அன்புடன் பார்க்கும் வரை, கேட்கும் வரை, ஏற்றுக்கொள்ளும் வரை அவை காத்திருக்கின்றன. அந்த விமான விபத்தில் சென்ற ஆத்மாக்களில் பலவற்றின் அழைப்பு இன்னும் முழுமையடையவில்லை. ஏனென்றால் அவை தயாராக இல்லை. முழுமையடையாத ஆத்மாக்கள் ஒருபோதும் அமைதியாக இருப்பதில்லை. எப்போதாவது ஒரு விபத்து நடந்த இடத்திற்குச் சென்று அங்கு காற்று சற்று கனமாக இருப்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? இதுதான் உணர்வுகள் தங்கியிருக்கும் இடம். ஆத்மா இன்னும் உயிருடன் இருப்பதாக இந்த மாயையில் இருக்கும் இடம். யோகானந்தர் கூறினார், ஒருபோதும் தியானத்தில் மூழ்கக் கற்றுக்கொள்ளாதவர்கள் மரணத்திற்குப் பிறகும் அமைதியற்றவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களின் ஆத்மாவுக்கு அமைதியின் அனுபவம் இல்லை. வாழ்நாள் முழுவதும் நாம் உலகம், சொத்து, உறவுகள், அந்தஸ்து ஆகியவற்றின் பின்னால் ஓடுகிறோம். மரணம் வரும்போது இவை அனைத்தையும் விட்டுச் செல்ல வேண்டும்.
ஆனால் ஆத்மா இவற்றுடன் சுதந்திரம் பெறுவதில்லை, அது இவற்றை தேடுகிறது. அது தனது வீட்டிற்கு திரும்புகிறது. அதே படுக்கை, அதே நாற்காலி, அதே புகைப்படங்கள். அங்கு அதற்கு அமைதியை கொடுக்க யாரும் இல்லை என்றால் அது வெறுமனே அலைந்து திரிகிறது. அதனாலதான் இந்தியாவில் மரணத்திற்குப் பிறகு சாந்தி பாத், மந்திர ஜபம், ஹோமம் அனைத்தும் செய்யப்படுகிறது. ஆத்மாவுக்கு இப்போது நீ விடுவிக்கப்படு, முன்னேறு என்று சொல்ல. ஆனால் யாரும் இல்லை என்றால், யாரும் இல்லை என்றால் ஆத்மா திரும்புகிறது. பிறகு அது கனவுகளில் வருகிறது. சில சமயங்களில் பயமாக, சில சமயங்களில் நினைவாக, சில சமயங்களில் வேறொருவரின் வாழ்க்கையில் நுழைகிறது. ஒரு சிறிய குழந்தையின் இயல்பில் வேறொருவர் பிரதிபலிப்பது போல. இது ஒரு கற்பனை அல்ல, இது உணர்வின் ரகசியம். யோகானந்தரின் கூற்றுப்படி ஆத்மாவின் முதல் அழைப்பு கேட்கப்படும் வரை அந்த ஆத்மா சிக்கித் தவிக்கிறது. மெதுவாக அதன் அதிர்வு கனமாகிறது. அது சூட்சுமத்திலிருந்து ஸ்தூலத்தை நோக்கி இழுக்கப்படுகிறது. சில ஆத்மாக்கள் மீண்டும் பிறக்க விரும்புவதில்லை. ஆனால் அவற்றின் சுமை மிகவும் அதிகமாக இருப்பதால் அவை இழுக்கப்படுகின்றன. இப்போது கேள்வி என்னவென்றால், அந்த ஆத்மாக்களுக்கு நாம் உதவ முடியுமா? தியானம், அன்பு அல்லது பிரார்த்தனை அவற்றை விடுவிக்க முடியுமா? மரணத்திற்கு முன்னரே ஆத்மாவின் இயக்கம் உறுதி செய்யக்கூடிய அத்தகைய சாதனை செய்ய முடியுமா? ஆத்மா அலைந்து திரிவதற்கு அதன் ஆசைகள் முழுமையடையாமல் இருப்பது மட்டுமல்ல காரணம், அது ஒருபோதும் தன்னையே அறிந்து கொள்ளவில்லை என்பதுதான். வாழ்க்கையில் நாம் நம்மை அறிந்து கொள்ளவில்லை என்றால் மரணத்திற்குப் பிறகு நாம் இன்னும் அதிகமாக தொலைந்து போவோம். பரமஹம்ஸ யோகானந்தர் மரணத்திற்கு அஞ்சும்படி ஒருபோதும் சொல்லவில்லை. அவர் கூறினார், மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல, ஒரு ஆழமான மாற்றம். நீங்கள் விழிப்புடன் இருந்தால் இந்த மாற்றம் உங்களுக்கு விடுதலையாக மாறும். விழிப்புடன் இருப்பதுதான் சாதனை. மரணத்திற்கான தயாரிப்பு. யோகானந்தரின் போதனைகள். யோகானந்தர் உயிருடன் இருந்தபோது தினமும் தியானத்தின் மூலம் மரணத்தின் மறுபுறம் எப்படிச் செல்வது என்பதை தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். தினமும் தியானம் செய்பவர் தினமும் மரணத்தை பயிற்சி செய்கிறார். உண்மையான மரணம் வரும்போது அவர் பயப்படுவதில்லை, புன்னகைக்கிறார் என்று அவர் கூறினார். இது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, யோகானந்தர் அதை வாழ்ந்து காட்டினார். அவரது மரணம் ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அவர் எப்போது இந்த உலகை விட்டு பிரிவார் என்பதை முன்பே கூறியிருந்தார். அந்த நாள் வந்தபோது அவர் அமெரிக்காவில் இந்தியாவின் தூதரை வரவேற்கும் ஒரு கூட்டத்தில் இருந்தார். திடீரென ஒரு கணம் அவரது கண்கள் மூடின. அவரது உடல் நேராக நின்றது. அவர் கீழே விழுந்தார். ஆனால் விழும்போதும் அவரது முகத்தில் புன்னகை இருந்தது. எந்த வலியும் இல்லை, எந்த துடிப்பும் இல்லை, எந்த பயமும் இல்லை, அமைதி மட்டுமே.
மருத்துவர்கள் அவரது உடல் பல மணி நேரம் கடினமாகவில்லை என்று கூறினர். இது பொதுவாக மரணத்திற்குப் பிறகு நடப்பது. இது சமாதி நிலையாக இருந்தது. அங்கு ஆத்மா தன் உடலை தானே தன் விருப்பப்படி தன் நேரத்தில் கைவிட்டது. இது மரணத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அதே உணர்வு. இப்போது நீங்கள் யோசித்துப் பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு உடலில் இருந்து வெளிப்படும் ஒரு ஆத்மா அலைந்து திரியுமா? இல்லை, அது நேராக யோகானந்தர் கடவுளின் மடி என்று அழைத்த அந்த ஒளியில் ஒன்றிணைந்துவிடும். அவர் ஒருமுறை கூறினார், ஒரு நாள் நான் இந்த உடலை ஒரு மனிதன் பழைய உடையை கழற்றுவது போல விட்டுவிடுவேன். பிறகு நான் வானத்தில் சிதறி விடுவேன். உங்கள் தியானத்தில், உங்கள் பிரார்த்தனையில், உங்கள் இதயத்தின் ஆழத்தில் தியானத்தில் மூழ்கத் தெரிந்த ஆத்மா மரணத்திற்கு பிறகு அலைந்து திரிவதில்லை. அது தன் மூலத்தை அடைகிறது. அலைந்து திரியும் ஆத்மாக்களுக்கு அமைதி அளிப்பது எப்படி? இப்போது கேள்வி என்னவென்றால், நாம் எந்த ஒரு சாதாரண மனிதனும் அலைந்து திரியும் ஆத்மாவுக்கு அமைதி கொடுக்க முடியுமா? யோகானந்தர் ஆம் என்கிறார். ஆனால் எப்படி? தியானத்தின் மூலம், அன்பின் மூலம், சங்கல்பத்தின் மூலம். ஒரு உயிருள்ள நபர் ஒரு ஆத்மாவுக்காக மௌனமாக தியானிக்கும்போது அந்த ஆத்மாவை பார்த்து, இப்போது நீ விடுவிக்கப்படு, ஒளி நோக்கிச் செல் என்று கூறும்போது இந்த அதிர்வு ஆத்மாவை அடைகிறது. ஏனென்றால் மரணத்திற்கு பிறகு ஆத்மா அதிர்வை, ஆற்றலை, உணர்வைத்தான் அதிகம் கேட்கிறது. வார்த்தைகளை அல்ல, உணர்வைத்தான். நீங்கள் உங்கள் உள்ளத்தில் எழுப்பும் அதே உணர்வு. ஒரு இறந்தவரை நினைத்து சில சமயங்களில் அழுகை வரும், அல்லது அவர் உங்கள் அருகில் இருப்பது போல திடீரென உணர்வு ஏற்படும். இந்த உணர்வுகள் காற்றில் மறைந்து போவதில்லை, அவை ஆத்மாவை அடைகின்றன. அதனால்தான் யோகானந்தர் கூறினார், மரணத்திற்குப் பிறகும் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களை தியானத்தின் மூலம் தொடலாம். இது மந்திரம் அல்ல, இது உணர்வின் விஞ்ஞானம். இப்போது கற்பனை செய்து பாருங்கள், ஒரு ஆத்மா எரியும் விமானத்தில் இருந்து வெளியே வந்து பயத்தில் மூழ்கி நடுங்கிக் கொண்டிருந்தால், அது தனியாக இருந்தால் உங்கள் அன்பால் அமைதியடைய முடியுமா? ஆம், உங்கள் அன்பு தூய்மையானதாக இருந்தால் அது அதன் வேதனையை உருக்க முடியும். நீங்கள் தியானத்தின் மூலம் நான் உனக்காக அமைதியை விரும்புகிறேன் என்று சொன்னால் இந்த அதிர்வு அதன் திசையை மாற்ற முடியும். இப்படித்தான் மரணத்திற்கு அப்பால் உள்ள தொடர்பு நிகழ்கிறது. இப்போதைய வாழ்வில் ஆத்மாவை விழிப்படையச் செய்வது எப்படி? இங்கிருந்து ஒரு ஆழமான கேள்வி எழுகிறது. நாம் இறந்த ஆத்மாக்களுக்கு மட்டுமே அமைதி கொடுக்க முடியுமா? அல்லது நம்முடைய தற்போதைய வாழ்விலும் ஆத்மாவை விழிப்படையச் செய்ய முடியுமா? ஆத்மா அழியாதது என்று நாம் சொல்லும்போது அதை நம் உள்ளே எப்போதாவது உணர்ந்திருக்கிறோமா? பலரும் வாழ்நாள் முழுவதும் ஆத்மா, பரமாத்மா, மறுபிறப்பு போன்ற வார்த்தைகளை கேட்கிறார்கள். ஆனால் இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள உண்மையை ஒருபோதும் தொடுவதில்லை. ஒருவன் தண்ணீர் கரையில் நின்று கொண்டிருந்தாலும் மூழ்கிப் போகாது.
யோகானந்தர் கூறினார், நீங்கள் உடலை மட்டுமே நான் என்று நம்பும் வரை மரணம் உங்களை பயமுறுத்தும். ஆனால் நீங்கள் ஆத்மாவை அடையாளம் கண்டுகொள்ளும் நாளில் மரணம் உங்கள் நண்பனாக மாறிவிடும். ஆனால் ஆத்மாவை எப்படி அடையாளம் காண்பது? அதற்கு எந்த புத்தகமும் தேவையில்லை, எந்த மந்திரமும் தேவையில்லை, மௌனம் மட்டுமே தேவை. ஆழமான மௌனம், உள்ளே இறங்க விருப்பம். நமது கவனம் பெரும்பாலும் வெளியில்தான் இருக்கிறது, மற்றவர்களின் பேச்சில், போனில், செய்திகளில், உறவுகளின் சிக்கல்களில். ஆனால் ஒரு நாள் முழுவதும் சில நிமிடங்கள் நாம் மட்டுமே இருக்கும், நம் மூச்சு மட்டுமே இருக்கும், எந்த எண்ணமும் இல்லாத, எந்த பிம்பமும் இல்லாத, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு மௌன இருப்பை நாம் எப்போதாவது ஒதுக்கியிருக்கிறோமா? அங்கிருந்துதான் ஆத்மாவை அடையாளம் காணத் தொடங்குகிறது. அக அமைதி, ஆத்மாவை உணரும் வழி. யோகானந்தர் இதை அக அமைதி, இன்னர் ஸ்டில்னஸ் என்று அழைத்தார். ஒவ்வொரு காலையும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கண்களை மூடிக்கொண்டு உங்கள் மூச்சை மட்டும் உணருங்கள் என்று அவர் கற்பித்தார். எண்ணங்கள் வந்தால் வரவிடுங்கள், ஆனால் அவற்றை பார்க்காதீர்கள். மூச்சை நோக்கித் திரும்புங்கள். மெதுவாக மூச்சும் இல்லாத, எண்ணங்களும் இல்லாத ஒரு கணம் வரும், ஒரு சூனியம் மிஞ்சும். அந்த சூனியம்தான் ஆத்மாவின் வாசல். அங்கிருந்துதான் யோகானந்தர் அன்பின் அதிர்வு என்று அழைத்த ஒளி தொடங்குகிறது. அது உணர்வு இல்லை, எண்ணமில்லை, அது ஒரு இருப்பு, வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு அனுபவம். ஆனால் ஒரு முறை கிடைத்துவிட்டால் வாழ்க்கை மாறிவிடும். நாம் வாழும்போதே ஆத்மாவை அடையாளம் கண்டுகொண்டால் மரணத்திற்கு முன்பே நாம் விடுதலையாகி விடுகிறோம். மரணம் அப்போது ஒரு நிகழ்வாக இருப்பதில்லை, அது ஒரு அமைதியான மாற்றமாக மாறுகிறது. வாழும்போதே ஆத்மாவை பார்க்கும் ஒருவருக்கு மரணம் எப்படி இருக்கும் என்று யோசித்துப் பாருங்கள். அவர் பயமின்றி செல்வார். ஒரு அன்பான ஆத்மா தன் வீட்டிற்கு திரும்புவது போல. யோகானந்தர் தனது வாழ்நாளில் அத்தகைய பல சாதனைகளுக்கு இந்த அனுபவத்தை ஏற்படுத்தினார். அவர் ஒரு முறை கூறினார், இன்று நீங்கள் இறக்கப் போகிறீர்கள் என்பது போல தியானத்தை பயிற்சி செய்யுங்கள். பிறகு நீங்கள் இன்றும் பரமாத்மாவை சந்திப்பீர்கள். இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த அனுபவம் துறவிகளுக்கு மட்டும்தானா? இல்லை. இந்த அனுபவம் நேர்மையாகவும் ஆழமாகவும் உள்ளே இறங்கத் தயாராக இருக்கும் ஒவ்வொருவருக்கும் உரியது. ஒரு விவசாயி, ஒரு தாய், ஒரு மாணவன், ஆத்மா எல்லோரிடமும் உள்ளது. எல்லோரும் அதை அறிந்து கொள்ளலாம். ஒரு கணம் நின்று கவனம் செலுத்தினால் போதும். நமது உடல் மரணத்திற்கு அஞ்சுகிறது, ஏனென்றால் அது அழியக்கூடியது. ஆனால் ஆத்மா மரணத்திற்கு அஞ்சுவதில்லை, ஏனென்றால் அது இந்த உடல் ஒரு உடை, அது உரிய நேரத்தில் கழற்றப்படும் என்பதை அறிந்திருக்கிறது. யோகானந்தர் கூறினார், ஆத்மாவை அடையாளம் கண்டு கொண்டவர் ஒருபோதும் யாருடைய மரணத்திற்கும் அழுவதில்லை. அவர் ஆத்மா இங்கேயேதான் இருக்கிறது, எப்போதும் இருக்கும் என்பதை இப்போது புரிந்து கொள்ளுங்கள்.
வாழும்போதே ஆத்மாவை அடையாளம் கண்டு கொண்டால் மரணத்திற்குப் பிறகு அது ஏன் அலைந்து திரியும்? அது ஒரு நதி கடலில் சங்கமிப்பது போல நேராக தன் மூலத்தை நோக்கிச் செல்கிறது. அதனால்தான் யோகானந்தர் மீண்டும் மீண்டும் சொல்வார், மரணத்தை வெளியே பார்க்காதே, முதலில் உள்ளே மரணத்தை அனுபவி. அந்த அனுபவம், அந்த மௌனம், அந்த தியானம்தான் ஆத்மாவின் முதல் சுதந்திரமான சுவாசம். இப்போது நாம் இன்னொரு ரகசியத்தை நோக்கிச் செல்கிறோம். ஆத்மாவின் இந்த அதிர்வு நம்மை மட்டுமா பாதிக்கிறது, அல்லது நம்மை சுற்றியுள்ளவர்களையும் பாதிக்கிறதா? ஆத்மாவின் மட்டத்தில் வாழும் ஒரு நபர் மற்றவர்களின் உணர்விலும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? ஒரு இடத்திற்குச் சென்று திடீரென ஒரு சிலிர்ப்பை உணர்ந்திருக்கிறீர்களா? அல்லது ஒரு நபரின் முன் அமர்ந்தவுடன் உள்ளே ஒரு அமைதி குடிகொண்டதா? இது வெறும் தற்செயல் அல்ல, இது ஆத்மாவின் ஆற்றல். பரமஹம்ச யோகானந்தரின் மறைவுக்கு பல பத்தாண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் இன்றும் மில்லியன் கணக்கான மக்கள், நான் யோகானந்தரின் படத்தை பார்க்கும்போது உள்ளே ஏதோ அசைவது போல உணர்கிறேன், யாரோ என்னை அழைப்பது போல, என் உள்ளே ஒளியை எழுப்புவது போல என்று கூறுகிறார்கள். இது மரணத்திற்கு அப்பாலும் உயிருடன் இருக்கும் அதே ஆத்மாவின் அதிர்வு. யோகானந்தர் தானே கூறினார், என் உடல் ஒரு நாள் இருக்காது, ஆனால் என் உணர்வு இந்த பூமியில் ஒலித்துக் கொண்டிருக்கும். தியானத்தில் மூழ்கியவன் என்னை காண்பான். இது ஒரு கவிதை அல்ல, இது ஒரு தீர்க்க தரிசனம். அது இன்றும் உண்மையாகி வருகிறது. இன்றும் ஒருவன் ஆழ்ந்த தியானம் செய்யும்போது யோகானந்தரின் இருப்பை உணர்கிறான். பல சீடர்கள் கூறுகிறார்கள், தியானத்தில் எங்கள் மூச்சு நின்று எண்ணங்கள் அடங்கும் போது நாங்கள் யோகானந்தரை அதே மௌன புன்னகையுடன் பார்க்கிறோம். இது ஒரு கற்பனையா? இல்லை, இது ஆத்மாவின் விஞ்ஞானம். விழித்த ஆத்மாவின் ஆற்றல். விழித்துக் கொண்ட சமாதி நிலையை அடைந்த ஒரு ஆத்மா தன் உடலுடன் மட்டும் கட்டுப்படுவதில்லை. அது ஒரு அலையாக மாறுகிறது. அதை அடையத் தயாராக இருப்பவர்கள் அனைவரையும் அடையும் ஒரு அலை. இந்த ஆத்மா தான் ஒரு விமானத்தில் எரிந்த மற்ற ஆத்மாக்களையும் தொட முடியும், அவற்றுக்கு அமைதி கொடுக்க முடியும். யோகானந்தர் ஒருமுறை கூறினார், ஒளியாக மாறிய ஆத்மா இருளில் அலைந்து திரிபவர்களுக்கு விளக்கமாக மாறுகிறது. இப்போது யோசித்துப் பாருங்கள், ஒரு ஆத்மா எரியும் விமானத்திலிருந்து வெளியே வரும்போது கருப்பு சாம்பலில் மூழ்கி பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தால், அப்போது யோகானந்தரின் உணர்வு அதை தொட்டால் என்ன நடக்கும்? அந்த ஆத்மாவின் பயம் கரைந்துவிடும். நான் எரிந்துவிட்டேன், நான் தனியாக இருக்கிறேன், யாராவது என்னை பாருங்கள் என்பது போன்ற அதன் முதல் அழைப்பு அமைதியாகும். ஏனென்றால் யாரோ ஒருவர் அதை பார்க்கிறார் என்பதை அது அறியும். யாரோ ஒருவர் இன்னும் அதை நேசிக்கிறார் என்பதை அறியும். யாரோ ஒருவர் மரணத்திற்கு அப்பாற்பட்டவர் என்பதை அறியும். இது யோகானந்தருக்கு மட்டும் கட்டுப்பட்டதல்ல, தியானத்தில் மூழ்கிய ஒவ்வொரு ஆத்மாவும், உள்ளே மௌனமாக இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் அத்தகைய ஆத்மாக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக மாற முடியும். நீங்களும், நீங்கள் தியானம் செய்தால், நீங்கள் உள்ளே மௌனத்தை நோக்கிச் சென்றால், நீங்கள் அன்பில் மூழ்கினால், நீங்களும் ஒரு கருவியாக மாற முடியும். இருளில் அலைந்து திரியும் ஆத்மாக்களுக்கு வழிகாட்டும் ஒரு விளக்காக, ஒரு ஒளியாக நீங்களும் மாற முடியும். ஏனென்றால் ஆத்மாவுக்கு வழிகாட்ட பெரிய வார்த்தைகள் தேவையில்லை. ஒரு மௌனம் தேவை, ஒரு கருணை தேவை மற்றும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற அன்பு நிறைந்த உணர்வு தேவை. நீங்கள் ஒரு ஆத்மாவுக்காக பிரார்த்தனை செய்யும் போது அது கேட்கிறது. நீங்கள் ஒரு ஆத்மாவுக்காக தியானம் செய்யும் போது அது மாறுகிறது. நீங்கள் ஆத்மாவை நீங்களே அடையாளம் கண்டு கொண்டால் எந்த இறந்த ஆத்மாவுக்கும் அமைதி கொடுக்க நீங்கள் முயற்சிக்க வேண்டியதில்லை. உங்கள் இருப்புதான் அமைதியாகிவிடும். யோகானந்தர் அப்படித்தான் ஆனார். ஒரு இருப்பு, ஒரு உயிருள்ள அனுபவம். நீங்களும் அப்படித்தான் ஆகலாம். நீங்கள் உள்ளே இறங்கினால், தினமும் சில நிமிடங்கள் ஆத்மாவை கண்டுபிடிப்பதில் செலவிட்டால், ஒளி மட்டுமே இருக்கும் அந்த மௌனத்தை தழுவினால், அப்போது நீங்கள் மரணத்தை தாண்டிச் செல்ல முடியும். யாராவது என்னை கேட்கிறார்களா? அந்த யாராவது கிடைக்கும்போது ஆத்மா விடுதலை அடைகிறது. ஹே பிரகாச ஸ்வரூப ஆத்மா, எங்கோ எரிந்த, எங்கோ சிதறிய, எங்கோ அலைந்த நீ தனி இல்லை என்பதை அறிந்து கொள். நாங்கள் உன்னை பார்க்கிறோம், கேட்கிறோம், நேசிக்கிறோம். இப்போது நீ விடுவிக்கப்படு. உன் மூலத்திற்கு திரும்பு, உன் வீட்டிற்கு, ஒளிக்கு, அமைதிக்கு. இது ஒரு சாதாரண வாழ்க்கை கதை அல்ல. இது நெருப்பில் உயிருடன் எரிந்து உடலில் இருந்து விடுபட்ட அந்த ஆத்மாவின் முதல் அழைப்பு. இந்த அழைப்பு வேதனையின் அழைப்பு மட்டுமல்ல, உடலின் மாயை உடைந்து ஆத்மா அதன் உண்மையான அடையாளத்தை நோக்கித் திரும்பிய அந்த கணத்தின் அழைப்பு. பரமஹம்ஸ யோகானந்தரின் பார்வையில் மரணம் கூட ஒரு மாற்றம் மட்டுமே, ஒரு முடிவோ பயமோ இல்லை என்பதை நாம் கண்டோம். அன்பான பார்வையாளர்களே, இந்த பயணத்தை எங்களுடன் முழு அர்ப்பணிப்புடன் பார்த்ததற்கு உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ ஒரு கதை மட்டுமல்ல, அது உங்கள் உணர்வின் ஆழத்திற்கு ஒரு கதவு. உங்கள் உள்ளே ஏதேனும் ஒரு அதிர்வு ஏற்பட்டிருந்தால், ஏதேனும் ஒரு மௌனம் ஒலித்திருந்தால், ஆத்மா உங்களை அழைக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இதனால் இந்த செய்தி மற்றவர்களையும் சென்றடையும். கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஏனென்றால் இது போன்ற ஆழ்ந்த பயணங்களை நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து கொண்டு வருவோம். மேலும் ஆத்மா அழைக்கும் போது நீங்கள் என்ன உணர்கிறீர்கள் என்பதை ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். நாம் மீண்டும் ஒரு பயணத்தில் ஒரு ரகசியத்துடன் சந்திப்போம். அங்கு உடல் வரம்புகளை உருவாக்காது ஆத்மா சுதந்திரமாக பேசும். நன்றி.